ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. உல்லாச நிராகுலயோகவித சல்லாப வினோதனும் நீயல்லையோ, எல்லா மர என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. முருகப்பெருமானுடைய திவ்யமான அனுகிரகத்தினாலே தென் கைலையங்கிரி, தென் பரங்குன்றம், சிவகிரி, சக்திகிரி, தேவேந்திர பவனம், மோக்ஷபுரம், ஞான சித்திவனம், தேவலோக பூங்காவனம், குன்று, பரங்குன்று, திருப்பரங்குன்றம் எனும் திவ்யக்ஷேத்திரம். திருப்பரங்குன்றம் திவ்யக்ஷேத்திரம் மிக புராதானமானது. எப்படி இங்க முருகப்பெருமான் அனுகிரகம் பண்றார் அப்படின்னா, அந்த அனுகிரகத்தை வார்த்தையினால சொல்லிவிட முடியாது. எதெல்லாம் வேணுமோ அவை அனைத்தையும் தருவதற்குரித்தான க்ஷேத்திரம் அது. பாண்டிய நாட்டுல பதினாலு ஸ்தலங்கள் பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள். அந்த பதினாலு பாடல் பெற்ற சிவஸ்தலத்துல ஒன்றானது திருப்பரங்குன்றம். பாண்டிய நாட்டு பதினாலு பெயர்களை கேட்டாலே மோட்சமா.
ராமேஸ்வரம், திருப்பூவனம், திருவாடானை, திருப்புணவாசல், திருமதுரை, திருவாப்பனூர் அப்படின்னு வரிசையா வருது. மேல பார்த்தோம்னா திருக்கொடுகுன்றம், திருநெல்வேலி, குற்றாலம், திருவேடகம், திருக்கானப்பேர் எனும் காளையார் கோவில், திருவாடானை, இப்படி இந்த க்ஷேத்திரத்துல ஒண்ணு திருப்பரங்குன்றம். ஞானசம்பந்தரால புகழ்ந்துரைக்கப்பட்ட புண்ணியபதி. காலம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஞானசம்பந்தருடைய காலம் நம்முடைய கணக்கீடுபடி ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு முற்பட்டது. ஆனால் முருகனுக்கு திருப்பரங்குன்றம் சொந்தமா அப்படின்னா முருகனுக்கு கிடையாது, சிவபெருமானுக்கு சொந்தம் அது. அப்பா இடத்த வாங்குவார், புள்ள வீடு கட்டுவார். அது மாதிரி அப்பாவால கொடுக்கப்பட்டது இந்த இடம், முருகனால வந்து தரப்பட்டது இந்த இடம். அப்போ யாருக்கு சொந்தம்னா முருகனுக்கும் மேல. இங்க முருகனுடைய அற்புதத்தையோ அனுகிரகத்தையோ நிக்கிறதே உடம்பு உருகிடுமா. அப்படி ஒரு திவ்ய கஷேத்திரம். பாடல் பெற்ற ஸ்தலங்கள்னு சொல்லிண்டு வரத்தே இருநூத்தி எழுபத்தி நாலுல இது ஒண்ணு மட்டும்தான் கவனிச்சு பார்க்கறதே தெரியும். பிரகாரம் இல்லாமல் எல்லாம் ஒரே வரிசையில சுவாமியை பார்க்கலாம், வேற எதுவும் கிடையாது. இருபத்தேழாவது சதுர்யுகத்துல நைமிசாரண்யத்துல மகரிஷிகள் எல்லாம் ஒண்ணு கூடுறான். இருபத்தேழு சதுர்யுகம்னா எத்தனையோ கோடி வருஷம், கணக்கிட முடியாது, பூஜ்ஜியம் போட்டுட்டே இருக்கலாம். அதுக்கு எண்களை கண்டுபிடிக்கல. அப்படி நைமிசாரண்யத்துல மகரிஷிகள் எல்லாம் கூடுறத அதுல வியாச பகவானும் உட்கார்ந்துட்டு இருக்க. வியாச பகவான நமஸ்காரம் பண்ணிட்டு எல்லாரும் கேட்கறாளாம், பிரணவத்தை அனுகிரகம் பண்ணி தரணுமே. அப்போ வியாச பகவான் சொல்றாராம் சிரிச்சுண்டே, வியாச பகவான் தொடாததே கிடையாது. வியாச பகவான் யாருன்னா சாட்சாத் மகாவிஷ்ணு. வியாசாய விஷ்ணு ரூபாய வியாச ரூபாய விஷ்ணவே அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவனுடைய அனுப்பிரவேசாவதாரம் வியாச பகவான். வியாச பகவான் இல்லை அப்படின்னா இன்னைக்கு இத்தனை க்ஷேத்திரங்கள் கிடையாது, இத்தனை புராணங்கள் கிடையாது, இத்தனை வைபவங்கள் கிடையாது. நம்முடைய தர்மமே என்னங்கிறது நமக்கு தெரியாம போயிடும். வியாச பகவான் சிரிச்சுட்டே சொல்றாராம், லகுவா கேட்டுட்டே அவ்வளவு லகுவா கிடைக்குமா அது?
தேவர்கள் எல்லாம் கைலாயத்துல கூடியிருக்கா. அப்போ கைலாயத்துல உமாதேவியாகப்பட்டவள் சிவபெருமான பூஜை பண்றா. சிவபெருமான பூஜை பண்றதே சிவபெருமான் தன்னுடைய திருவாக்கினால ஒரு ரகசியத்தை உமாதேவியான பார்வதிக்கு சொல்றா. பார்வதி தேவி பூஜை பண்றதே தன்னோட குழந்தைய பக்கத்துல வச்சுண்டு அந்த ரகசியத்தை கேட்டா. உமாதேவிக்கு மட்டுமே சொல்லப்பட்ட பரம பவித்திரமான அந்த ரகசியத்தை பக்கத்துல இருக்கக்கூடிய குழந்தையான குகப்பெருமான் கேட்டதுனால தபஸ் பண்ண சொல்லி சிவபெருமான் அனுப்பித்த இடம்தான் திருப்பரங்குன்றம். யாருக்கு? அப்போ எத்தனாவது யுகத்துல இவ கேட்கறதே அதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை வாழ்த்த சொல்றதே உட்கார்ந்துட்டு இருக்கிற மகரிஷிகளுக்கெல்லாம் புலகாங்கிதம் அடைகிறது, மயிர்கூச்செறிகிறது. முருகப்பெருமானுக்கே அப்படியான்னா, ஆமாம் நாம் எல்லாம் திருப்பரங்குன்றம் போவோம், அங்க போய் தபஸ் பண்ணுவோம் அப்படின்னா. இப்போ இருபத்தேழு சதுர்யுகத்துக்கு முன்னாடி அப்பேற்பட்ட புண்ணிய பூமி திருப்பரங்குன்றம். யாரோட சம்பந்தப்படுத்தினால் நமக்கு என்ன கிடைக்கும்னு இருக்கு, யாரை தொட்டுண்டால் எது கிடைக்கும்னு இருக்கு. எதையாவது தொட்டுண்டோம்னா அதெல்லாம் அழிச்சு போயிடுறது. அருணகிரிநாதர் அதனால தான் திருப்பரங்குன்றத்தை சொல்றதே, சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே, சந்ததம் வந்த தொடராலே கந்தனென்றுணை நாளும் கண்டு கொண்டான்புற்றுடுவே தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கர பங்கு சிவை பாலா செந்திலம் கண்டி கதிர்வேலா தென்பரம் குன்றின் பெருமானே, தென்பரம் குன்றின் பெருமானே. அருணகிரிநாதர் சொல்றார், எந்த சம்பந்தம் வேணும்னா தேவசேனாதிபதியான இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சம்பந்தம் வேணும். அதனாலதான் கண்ட இடங்கள்ல சம்பந்தத்தை பட்டுடாதான்ட்டார். அதையே சொல்றார், மண்ணை மக்கள் சுற்றம் வெறுவாயா பிறவி கடக்க முடியாதே, பிள்ளைகள்கிட்ட வைக்கக்கூடிய பிரியம் எதுக்காக பிரயோஜனப்படுமான்னா ஒண்ணுமே இல்லை. மனைவி மேல வைக்கக்கூடிய பிரியம் இதுக்குமே பிரயோஜனப்படல. பெத்தவா மேல வைக்கக்கூடிய பிரியம் விட்டுட்டு போயிடுறா. இது எல்லாத்தையும் விடுவோம். சரீரத்தின் மேல வைக்கக்கூடிய பிரியம் உயிர் பிரிஞ்சு விடுறது, ஆசைப்படுறது. அதனாலதான் சொல்றார், சந்ததம் மந்த தொடராலே முருகன் மேல வை. அதனால என்னன்னா இது மேலெல்லாம் வச்சா என்னன்னா சஞ்சலம் துஞ்சி திரியாதே. இப்ப பார்த்தாலும் பார்த்தோம்னா அழுதுண்டு எதையோ பண்ணிண்டு சம்பந்தம் இல்லாம இருப்போம். அப்ப யாருன்னா முருகப்பெருமானை பிடி, கந்தனை பிடி. அதனாலதான் கந்தன்கிற வார்த்தையை போட்டார். கந்துன்னா என்ன தெரியுமா? யானையை கட்டக்கூடிய தறிக்கு பேர் கந்துன்னு பேரு. கந்தன்னா யாருன்னா இந்த ஆன்மாவை கட்டக்கூடிய இறைவன். அவன்கிட்ட அன்பை வை, அவன் மீது பக்தியை வை. அவன் எப்படி இருக்கா அப்படின்னா தந்தியின் கொம்பை புணர்வோனே. தேவசேனாபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தேவயானையோடு இருக்கான். அப்பேற்பட்ட தேவயானையோடு இருக்கக்கூடிய அந்த தெய்வ யானையோடு இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை நீ வழிபடு. யார் அவன்? அவன் நீ தெரிஞ்சுக்கணுமோ, இவன் யார் என்பதை நீ தெரிஞ்சுக்கோ. சங்கரன் பங்கிர் சிவை பாலா. முருகப்பெருமான் கர்ப்பவாசம் இருந்து வெளியில வரல, சிவபெருமானுடைய நெற்றி பொறிகளிலே இருந்து வெளியில வந்தவன் அவன். அதனாலதான் சிவபெருமான் உயர்வு. அதைவிட உயர்வு யாருன்னா முருகப்பெருமான். இந்த இடத்துல சொல்றாரு இவர். திருப்பரங்குன்றம் மலையை வணங்கினாலே என்னன்னா, மலையை வணங்கினா போருமா? செந்திலம் கண்டி கதிர்வேலா. கண்டிங்கிறது என்ன? இலங்கையில சித்திரப்படத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கண்டி கதிர்காமத்துல சூரபத்மன சம்மாரம் பண்ண பிற்பாடு ஒரு ரூபம் எடுத்து நின்னான் பார்த்தையா? திருப்பரங்குன்றத்தை வழிபட்டால் திருப்பரங்குன்றம், கண்டி கதிர்காமம், திருச்செந்தூர் திருச்சீரலைவாயை வணங்கிய பெருமை. அவன் யார் என்று நினைக்கிறாயா? தென்பரம் குன்றின் பெருமானி. தேவாலெல்லாம் கூடுறாரா இந்த இடத்துல முருகப்பெருமான் தபஸ் பண்றார். எத்தனையோ வருஷ காலம் தபஸ் பண்றார் முருகப்பெருமான் சிவபெருமானை நோக்கி. அப்படி முருகப்பெருமானுக்கு அருட்காட்சி முதல் முதல்ல கொடுத்தாராம் சிவபெருமான் தைப்பூச தினத்துல. அதனால தான் இந்த திவ்ய கஷேத்திரம் அப்படி ஆனந்தப்பட்டு முருகப்பெருமானுக்கு பிரணவம்ங்கிறது ரகசியம், குகை மாதிரி. ஆறுபடை வீடுகள்ல பிரதட்சணம் பண்ணிட்டு வர முடியாது. என்னன்னா இது திருக்கைலை மலைக்கு ஒப்பானது. சிவபெருமான் அனுப்புவித்து முருகப்பெருமான் வந்து தபஸ் செய்து முருகப்பெருமானுக்கு காட்சி கொடுத்து இந்த இடத்திலே பிரணவத்தை வடிவமாக்கி காண்பித்து தந்தார். இங்க இருக்கக்கூடிய மலை துகள், மண் துகள் எல்லாமே சிவத்திற்கு சமானம்.
பேர்பட்ட உயர்ந்த திவ்ய கஷேத்திரம் இது. இந்த திவ்ய கஷேத்திரத்துல இங்கதான் அற்புதம். முருகப்பெருமானுக்கு காட்சி கொடுத்த பிற்பாடு இங்க வேற ஆறு பேரும் ஏழு பேர் சேர்ந்து தபஸ் பண்றாங்க. அந்த ஏழு பேரோட சேர்ந்து இன்னும் ரெண்டு பேர் யார் யாரெல்லாம்னாலாம் பிரம்மா தபஸ் பண்றார், நாரதர் தபஸ் பண்றார், தேவேந்திரன் தபஸ் பண்றார், சப்த ரிஷிகள் தபஸ் பண்றார். கணக்கு இருக்கும், நான் சொல்றதுக்கு மேல இருக்கும். துர்கா பரமேஸ்வரி தபஸ் பண்றா. துர்கா பரமேஸ்வரி அசுராலெல்லாம் மாய்த்த பிற்பாடு நவதுர்கா ரூபிணியாக மகிஷன் மேல நின்ன கோலத்துல சிவ பூஜை பண்றா. ஜெகன்மாதாவை பூஜை பண்றதே சொல்றதே நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாஜி சததன் நமஹ நம பிரகிருதி பத்ராயி நியதாம் பிரணதாஸ்மதாம். சன்னதியில நுழைஞ்சேன்னா அவளே ஆக்குமிச்சுன்னு இருப்பான் அந்த இடத்துல. அப்படி இருக்காலாம் அந்த தேவதையாகப்பட்டவள். இப் ஒரு ஒரு விசேஷமாக இருக்கக்கூடிய துர்க்கை. அதனாலதான் திருப்பரங்குன்றத்துல பஞ்சமூர்த்தியும் மூலவரா இருப்பா. யார் யார் பஞ்சமூர்த்தி? கற்பக விநாயக பெருமான், எவையெல்லாம் வேணுமோ அவை எல்லாவற்றையும் தரக்கூடியவர். உம்பர் தரு தேனுமணி கசிவாகி. தேவலோகத்துல இருக்கக்கூடிய பாரிஜாதம், ஐராவதம், உச்சை சிரவம், காமதேனு, கற்பக விருட்சம் இதெல்லாம் கூடிய கணபதி கற்பக விநாயகராக இருக்கார். அவருக்கு பக்கத்திலேயே துர்காம்பிகை இருக்கா அனுகிரகம் பண்றதுக்காக. அதற்கு முன்னாடி பார்த்தோம்னா சிவபெருமான் சத்தியகிரீஸ்வரர்னு இவருக்கு பேர். சத்தியகிரீஸ்வரர் பரங்குன்றின் நாதன் இவர். இவருக்கு எதிர்த்தா மாதிரி யாரு நந்தியா இருக்கான்னா திருமால் இருக்கார். மால்விடை நந்திங்கிறோம் இல்லையா, நேர் திருமால். இவருக்கு திருமாலுக்கு பவளவாய் கனிவாய் பெருமாள், ரொம்ப அழகான பெருமாள். இவற்றுக்கெல்லாம் அழகாக முருகப்பெருமான் அழகாக குன்றின் மேலே முருகன் ஒரு காலை மடிச்சு ஒரு காலை தொங்க விட்டுண்டு சூரபத்மாசுரனை சம்மாரம் பண்ணின பிற்பாடு தேவேந்திரனாகப்பட்டவன் தன்னுடைய திருக்கரத்தாலே தன்னுடைய புத்திரியாக இருக்கக்கூடிய தெய்வ யானையை திருமணம் முடித்து வைக்க தேவாதி தேவர்கள் எல்லாம் கூட சிவபெருமான் உமாதேவியோடு கூட அத்தனை பேரும் மகிழ அந்த கர்ப்ப கிரகத்துல பார்த்தோம்னா நாரதர், தேவேந்திரன், சுப்பிரமணிய சுவாமி, மேல கந்தர்வர்கள் சூரிய பகவான், சந்திர பகவான், பிரம்மா, சாவித்திரி, சரஸ்வதி, காயத்ரி. இப்படி ஒரு அற்புதமான அந்த குன்றின் நடுவிலே முருகப்பெருமானை அனுபவிக்க முடியும். இது சிவஸ்தலமாக இருந்தாலும் ஆற்றுப்படை வீடு ஆறுபடை வீடுல பிரதான க்ஷேத்திரம் திருப்பரங்குன்றம். முதல் ஸ்தலம் இது. நக்கீர தேவநாயனார் என்ன பண்றார் அப்படின்னா, சிவபெருமானை ஒரு தடவை சோதித்து பார்த்து விட்டோமேனு மதுரையிலேருந்து கிளம்பி இந்த மலையில வந்து உட்கார்ந்துட்டு தபஸ் பண்றார். தபஸ்னா கண்ணை மூடிட்டு தபசு, சிவபெருமான் பிரத்யட்சமாக போறாருன்னு ஒரு கொஞ்ச நேரத்துல எதேசியா கண்ணை திறந்து பார்க்கிறார். பக்கத்துல ஒரு விருட்சம், அந்த விருட்சத்துல இருந்து ஒரு இலை கீழே விழுறது. பார்க்கிறார், பார்த்துன்றார். கீழே விழுந்த இலையினுடைய ஒரு பாதை தீர்த்தத்துல விழுறது, ஒரு பாதை நிலத்துல விழுறது. தீர்த்தத்துல விழுந்தது மீனா மாறிடுது, நிலத்துல விழுந்தது பறவையா மாறிடுது. சிந்தனை மாறிது, சிவ சிந்தனை மாறித்து. இது என்ன வித்தியாசமா இருக்கேன்னு சிந்தனை மாறின அந்த சந்தர்ப்பத்துல அதே இடத்திலேயே ஒரு பூதகி ராட்சசி காத்துன்னு இருந்தா இவரை பிடிச்சுட்டு போறதுக்காக. ஏன்னா இது வரைக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வித்வான்களை பிடிச்சிட்டு போய் வச்சுட்டார். ஞான நிலை அடைந்தவாளை கொண்டு போய் பிடிச்சு வச்சுட்டா. ஆயிரம் பேர் ஆச்சுன்னா சாப்பிடுறதுக்காக, ஆயிரம் பேரையும் சம்மாரம் பண்ணி சாப்பிடுறதுக்காக ஆயிரமாவது நக்கீர தேவநாயனார் அடைச்சுன்னு போனா குகைக்குள்ள அடைச்சா இவர் எவ்வளவோ சொல்லி பார்க்கிறார், கேட்கல. நீ அழிந்து போவ ஜாக்கிரதைங்கிறார், கேட்கல. உள்ள போனார், கவலைப்படல. முருகனை நினைத்தார், திருமுருகாற்று படை பாடுறார். முருகன் எப்படி நான் சிந்திக்கலேன் என்று சேவிக்கலேன், தண்டை சிற்றடியை வந்திக்கலேன், பொய்மையை பேசிக்கலேன், உண்மையை சாதிக்கலேன், முருகா மயில் வாகனை நான் சந்திக்கலேன். முருகப்பெருமான் பிரத்யட்சமானார். கையில திருக்கைவேல் கொண்டார், பூதகையை சம்மாரம் பண்ணார், ஆயிரம் பேரையும் விடுவித்தார். நக்கீர தேவர் வெளியில வந்தார், முருகனை பிரார்த்தனை பண்ணார். அப்பா அவருடைய கரம் பட்டுடுத்து காசியில போய் கங்கையில ஸ்நானம் பண்ணணும்னார். கவலைப்படாதனார். கையில இருக்கக்கூடிய வேலினாலே பூமியிலே குத்தினார், கங்கை பிரத்யட்சமானார். லக்ஷ்மி தீர்த்தம், சரவண பொய்கை, காசி தீர்த்தம், குக தீர்த்தம்ங்கிற பதினோரு புண்ணிய தீர்த்தம் பிரத்யட்சமா காசி விஸ்வநாதர் விசாலாட்சியினுடைய சன்னதியாக காட்சி கொடுத்து இதுதான் காசி, இங்கேயே ஸ்நானம் செய்து கொள் என்றாராம். அந்த இடத்துல திருமுருகாற்றுப்படையை பாடினார், முருகனை கொண்டாடினார், அருள் புரிந்தார் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு குக சிவக்ஷேத்திரம் ஆறுபடை வீடுல அருள் புரியக்கூடிய புண்ணிய பூமி முருகனுக்கல்லவா அது சொந்தமாக்கி தரப்பட வேண்டிய இடம், என் சிவபெருமானுக்கு தரப்பட்ட இடம். அப்பனுக்குரியது பிள்ளைக்கே சொந்தம் என்பதல்ல, அப்படியாக்கி தரப்பட்ட புண்ணிய பூமி. அதனாலதான் இந்த இடத்துல நவ வீரர்கள் வெளியில பார்த்தெல்லாம் தனி சன்னதி இருக்கும், அன்னபூரணிக்கு தனி சன்னதி இருக்கும். திருப்பரங்குன்ற மலையை சேவித்தால் தரித்திரம் போயிடுமா, திருப்பரங்குன்ற மலையை சேவித்தால் புண்ணியம் சேரும். திருப்பரங்குன்ற மலையிலே முருகா என்று சொன்னால் சரவண பொய்கையிலே போய்விடும். அத்தனை சிறப்பு இந்த இடத்துல. நவ வீரர்கள் தபஸ் பண்றார். நவ வீரர்கள் ஏன் தபஸ் பண்றோம்? உமாதேவியினுடைய சாபம், உமாதேவியினுடைய சாபம் என்ன அப்படின்னு கேட்டாக்க, முருகப்பெருமான் பிறந்த சந்தர்ப்பத்துல உமாதேவி கொஞ்சம் அப்படியே ஆச்சரியப்பட்டு பார்க்கறதே ஜெகன்மாதாவனுடைய கொலுசுல இருந்து வெளியில கிளம்பி ஒன்பது முத்துக்கள் போய் வெளியில விடுறது. நவசக்தி அவ ஒன்பது பேரை பெக்கறா. அவாதான் நவ வீரர்கள். வீரபாகு, வீர மகேந்திரன், வீரகேசரி, வீர மார்த்தாண்டன், வீர புரந்தரன், வீர ஞானன், வீர கற்பகன், வீர ஆனந்தன் என்கின்ற இருக்கக்கூடிய இவர்கள் ஒன்பது பேரும் சேர்ந்து வணங்கி வழிபட்டு தங்களுடைய தோஷ நிவர்த்தி செய்து தங்களை வழிபடுபவர்களுக்கு ஞானத்தையும் வீரத்தையும் அளிக்கிற என்று சொல்லப்பட்ட புண்ணிய பூமி திருப்பரங்குன்றம். சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இத்தனை அற்புதமான புண்ணிய பூமியில முருகனை இந்த சமயத்தில நாமும் நினைத்து வணங்கி வழிபடக்கூடிய அனுகிரகம் நமக்கு உண்டாகிறது. முருகப்பெருமானுடைய சரணத்தில் பத்திரபுஷ்பத்தை சாற்றுவோம். அவனே எல்லாவற்றிற்கும் காரணமாக நமக்கு அனுகிரகம் புரிகின்றான். அவனுடைய திருவடியை சிந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, பரங்குன்றின் அரசனுக்கு வரகரோகரா, முருகப்பெருமானுக்கு அரகரோகரா, தெய்வ யானையை திருமணம் செய்த முருகப்பெருமானுக்கு அரகரோகரா, ஞானத்தையும் மோட்சத்தையும் தரக்கூடிய முருகப்பெருமானை போற்றுவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.